தமிழ் சொந்தங்களுக்கு Tamizhan யூடியூப் சேனலின் அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம மும்மொழி கொள்கையை பற்றி பார்க்க போகிறோம். இந்த மும்மொழி கொள்கையினால் தமிழ்நாடுகளுக்கு என்ன அட்வான்டேஜ், என்ன டிஸ்அட்வான்டேஜ், அது இன்னும் எதிர்காலங்களில் நம்ம குழந்தைகளை எப்படி பாதிக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது மும்மொழி கொள்கை அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் அது ஒரு தேவையில்லாத ஒரு ஒரு திட்டம். அது எப்படின்னா, ஹிந்தி வந்து ஒரு சப்ஜெக்டாக உள்ளே வரும்போது அதில் ஒரு முப்பத்தஞ்சு மார்க் எடுத்து பாஸ் பண்ணணும். அப்போ நம்ம பசங்களால் பாஸ் பண்ண முடியலன்னா அதோட அவன் படிப்பை விட்டுருவான், அவன் கல்வியை அழிச்சிடலாம் ஈஸியாக. அவன் அவங்க இவங்களுடைய டார்கெட்டு முடிவுக்கு வந்துடும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தோடு தான் அவங்க இதை பண்ணுறாங்க. ஏன்னா அமெரிக்காவில் உள்ள சாஃப்ட் இன்ஜினியர்ஸ் அவ்வளோ பேரும் எதிர்ப்பு தெரிவிக்காங்க, இந்தியை திணிக்காத அப்படின்னு. திணிப்பு வேறு, அதை படிக்கிறது வேறு. திணிப்பு நீ வரும்போது கம்பல்சரி ஆயிடுறான். அப்போ அவன் அதில் கட்டாயம் அவன் முப்பத்தஞ்சு மார்க் எடுத்து பாஸ் பண்ணியே ஆகணும். இப்போ அமெரிக்காவில் இருக்கிறவங்கெல்லாம் இங்கே வந்து நம்ம தமிழ்நாடு அரசு பள்ளியில் பிரைமரி ஸ்கூலில் நல்ல கல்வி பயின்று அதிலேருந்து அவங்க மேலே படித்து சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகி நல்லா இங்கிலீஷ் படித்து ஃப்ளூண்ட்டாக பேசி இன்றைக்கி நல்ல ஹை போஸ்ட்டில் இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு ஐயா அப்துல் கலாம் எடுத்துக்கிடுங்க. அவர் ஒரு அரசு பள்ளியில் படித்தவர் தான். இன்றைக்கி வேர்ல்டு நம்பர் ஒன் சயின்டிஸ்ட்டு. ஆமாம், அணுகுண்டு தயார் பண்ணது இந்தியாவை இது பண்ணது அவர் தான். அதுபோக இன்னும் ராக்கெட்டு தொழில்நுட்பங்களில் வெளியே தெரியாமல் இந்தியா முன்னேறதுக்கு என்ன நிலமை பண்ணி வச்சுருக்கிறாரு. அதுக்கு அடுத்தாப்புல விஞ்ஞானி சிவன், அவங்களும் ஒரு அரசு பள்ளியில் பயின்று மேலே வந்தவங்க தான். அவங்களுடைய வாழ்க்கை தரம்லாம் இன்றைக்கி எங்கேயோ போயிட்டு, இவங்க சும்மா தேவையில்லாமல் ஹிந்தி படிக்கணும், ஹிந்தியை திணிக்கணும், ஹிந்தி எதுக்குன்னு கேட்குறேன். ஒன்று புரிஞ்சுக்கணும், படிக்கிற ஹிந்திக்கும் பேசுகிற ஹிந்திக்கும் வந்து வித்தியாசம் உண்டு. எப்படி ஆங்கிலத்தில் நம்ம அந்த கிராமட்டிக்கல் அந்த இதெல்லாம் வருதோ அதே மாதிரி தான் ஹிந்தி. எனக்கு ஹிந்தி நல்லா தெரியும். சும்மா அந்த தமிழ் இசை இவங்கெல்லாம் போனால் நான் பானிபூரி கடையில் போய் ஹிந்தி கேட்கலாம், அதுக்கு படிச்சுட்டு போகலாம். ஏ இதெல்லாம் ஐயோ சிரிக்கவா அலையாடி தெரியல, அந்த அளவுக்கு இருக்குது இவங்க கதைகள். ஆ அப்போ தமிழனா எப்படிலாம் முட்டாளாக்குறாங்க பாருங்களாம். ஒரு பொய்யை சொன்னதையே சொல்லிகிட்டே இருந்து அது வந்து உண்மையாயிரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுங்க தமிழ்நாட்டில் எடுபடாது. ஆனால் கொஞ்சம் பேர் அதுக்கு சால்ரா தட்டுறான். ஹிந்தி படித்தா என்ன, அவன் வீட்டு பிள்ளை ஹிந்தி படிச்சிருக்கு, இவன் வீட்டு பிள்ளை ஹிந்தி படிச்சிருக்கு. ஏ அது ஒரு லாங்குவேஜ், அது ஒரு மேட்ரே கிடையாது. இப்போ நானும் இங்கே தான் படித்தேன். படித்து முடிச்சுட்டு பாம்பேயில் போய் டீச்சர் ட்ரைனிங் படித்தேன். அங்கே வந்து Marathi second language, English first language, second language Hindi, third language Marathi. என்ன அந்த Hindi Marathi object object type of questions வந்ததுனால நாங்கள் தப்பிச்சுக்கிட்டோம்.
இது தேவையில்லாத ஒன்று. அதாவது அஞ்சு வருஷம் நம்மளும் அங்கே வேலை பார்த்துருக்கோம், ஒரு ஆசிரியர் பணி செஞ்சுருக்கிறோம். அங்கேயும் நான் எல்லா ஸ்டேட்டு பிள்ளைகளோட நான் வந்து பாடம் நடத்தியிருக்கிறேன். அந்த பிள்ளைகளுடைய நாலேஜெல்லாம் அப்சர்வ் பண்ணியிருக்கிறேன். ஆனால் எந்த கிளாஸை எடுத்துட்டாலும் maximum ninety percent South Indian பிள்ளைகளாக தான் இருக்கும். தட்டி தூக்கிடலாம். ஃபஸ்ட் ரேங்க்னாச்சு நாங்கள் வாமா நீ எந்த ஸ்டேட் அப்படின்னா டானி அடிப்பான். ஒன்று தமிழ்நாடும்பா, இல்லை ஆந்திராம்பான், இல்லைன்னா கேரளாம்பான், இல்லைன்னா கர்நாடகாம்பான். அந்த ஊப்பிலெல்லாம் என்ன உட்காந்துருக்காங்களா குஜராத் மாடல் அது இதுன்னு சொல்லிட்டு இப்படி தான் இருக்கும். இது வந்து நம்மளுடைய குழந்தைகளுடைய எதிர்வாழ்வு கடுமையாக பாதிக்கும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. நீங்கள் நல்லா யோசித்து பாருங்கள், அந்த சமஸ்கிருதம் எத்தனை பேர் பேசுகிறாங்க? மூணு சதவீதம் இருக்கும் அப்படின்னு சொல்லி மாறு தட்டி பேசுகிறாங்க. இந்த மூணு சதவீதம் இருக்கிறவங்களை அந்த சமஸ்கிருதம் வளர்க்குறதுக்கு இந்த மத்திய அரசு எவ்வளோ நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்கு, இந்த தமிழை வளர்க்குறதுக்கு எவ்வளோ நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்குன்னு நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடணும். அவங்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றணும். அதுக்காக அவங்க பயங்கரமான திட்டங்கள் போட்டுட்டு இருக்காங்க. ஆர்எஸ்எஸ் அந்த இன்னும் நிறைய இயக்கங்கள் இருக்குது. அதெல்லாம் எதுக்கு? இந்துக்களை காப்பாற்ற போகிறாங்களா இவங்க? யோ, தொண்ணூற்றேழு சதவீதம் மெஜாரிட்டி இருக்கிற அவங்கள நீ ஏன் காப்பாற்றணும்? நீ என்ன நீ காப்பாற்ற போகிறா? எனக்கு புரியல. ஏமாத்துறான். இன்னைக்கு அவங்களுடைய திட்டங்கள் எல்லாம் கிராமப்புறம் வரைக்கும் வந்துட்டு இந்த சங் பரிவார் இன்னும் எத்தனையோ இதுகளை வச்சுருக்கான் அவங்களுக்குள்ள வச்சு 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 அவன் வாழ்வாதாரத்துக்காக நிறைய பேர் இப்போ இந்து மக்கள் கட்சிங்க அது இதுன்னு நிறைய நிலமை ஆரம்பிச்சிட்டான். ஆனால் நம்ம மக்கள் வந்து சோரம் போகக்கூடாது, நீ உஷாராக இருக்கணும். இவன் இவன் வாழ்வாதாரத்துக்காக அங்கே போகிறான். நீங்கள் நல்லா பாருங்கள், இன்னைக்கு மத்திய நிதி அமைச்சர் இவங்க எந்த எலெக்ஷன்லையாவது நின்று பாஸ் பண்ணி வராங்களா? கிடையாது. ஒரே தகுதி, ஒரே தகுதி, அதை வச்சு அவங்க இன்றைக்கும் போன ட்ரிப்பும் அவங்க தான் நிதி மந்திரி, இன்றைக்கும் அவங்க தான் நிதி மந்திரி. ஒரே வரி, எதை பார்த்தாலும் வரி. இன்னும் முந்தி மாதிரி இந்த கன்னியாகுமரியில் பெண்களுக்கெல்லாம் அந்த மார்பக வரி வந்துச்சு, அந்த மாதிரி வந்துருமோன்னு வேறு பயமாக இருக்குது. அதெல்லாம் உடச்சி எரிஞ்சு இன்னைக்கு எல்லாரும் ஒரு நல்ல முறையில் ஒரு அடிமைத்தனத்துலேருந்து மீண்டு ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்குறோம். இன்னும் நம்ம மக்கள் இந்த பிஜேபி வளர்றதெல்லாம் வந்து நமக்கு ஆபத்து தான். நான் பகிரங்கமாகவே சொல்கிறேன். ஏன்னா அதனுடைய பின்னணிகள் எல்லாமே வந்து ஆரியர்கள் தான். இவங்கள சும்மா ஊறுகாய் மாதிரி வச்சுட்டு இவங்களை முட்டாளாக்கி நீ அதை பண்ணு இதை பண்ணுன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்களே தவிர வேறு யாருக்கும் எந்த வாய்ப்பும் வராது. அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதாவது திராவிடமும் அதே மாதிரி தான். திராவிட நாடு வேண்டாம் அப்படின்னு சொல்லி தான் எல்லாரும் தனித்தனியாக போயாச்சு. ஆனால் இப்பவும் தமிழ்நாட்டில் இருக்க தெலுங்கர்கள் இவங்கெல்லாம் வந்து நம்ம தமிழர்களுக்கு உள்ள வேலைவாய்ப்புகளை வந்து அவங்களும் பறி தட்டி பறிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் தமிழனுக்கு எண்பது சதவீதம் வேலைவாய்ப்பில் இட ஒதுக்கீடு வேணும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதை நாங்களும் வரி வலியுறுத்தி கேட்டுகிட்டே இருக்கோம். இருபது சதவீதம் நீங்கள் இந்தியாவில் உள்ள அதர் ஸ்டேட்ஸில் யார் வேணாலும் நீங்கள் வாங்க இருங்க. ஏன்னா இந்தியாவுக்குள்ளே நம்ம இருக்கிறதுனால அதை பற்றி எங்களுக்கு ஒரு கருத்து வேறு வேறுபாடு எதுவுமே கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டில் தமிழனுக்கு எண்பது சதவீதம் வேணும்.
நீங்கள் நல்லா யோசித்து பாருங்கள், அந்த மூணு சதவீதம் இருக்கிறாங்களே அவங்க இன்னைக்கு மத்திய மாநில அரசாங்கத்தில் எத்தனை சதவீத இட இதை அவங்க ஆக்கியபை பண்ணி வச்சுருக்குறாங்க? அதை கொஞ்சம் யாராவது யோசித்து பார்த்தீங்களா? ஒன்றும் கிடையாது. எதிர்காலத்தை பற்றி நம்ம மக்களை பற்றிலாம் யாருக்கும் எந்த கவலையுமே கிடையாது. அதனால தான் இந்த ஸ்ரீலங்காலையும் அவன் தமிழ ம தமிழ் மன்னர்கள் ஆண்ட பூமி அது, அதை இன்னைக்கு விட்டுட்டு இங்கே வந்து உட்காந்துருக்கான். இங்கேயும் அதே கதை தான் நடக்குது. இஸ்ரேலில் இப்போ அதான் நடந்துகிட்ருக்கு. இல்லை பாலஸ்தீன பூமி அது, இஸ்ரேலுக்காரன் பிழைக்க போனவன் தான் அங்கே உட்காந்துட்டு இப்போ ஏன் நாடுங்க காசா விட்டு வெளியே போங்க. இதுக்கு சில நாடுகள் வந்து சப்போர்ட் பண்ணுது. இந்தியாவில் அதான் நடக்கு. ஆரியர்கள் அங்கேருந்து ஹைபர் போலன் கணவாய் வழியே பிழைப்புக்கு வந்தவங்க தான் இன்னைக்கு இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு எல்லாத்தையும் பிடிச்சிருன்னு சொல்லி ரொம்ப பக்காவாக திட்டம் போட்டு ரொம்ப திட்டமாக இது பண்ணால் இப்போ கூட நான் யூபியில் ஆர்எஸ்எஸ் மீட்டிங் போட்டு ஒரு அஜெண்டா வெளியிட்டிருக்கிறாங்க. அது இன்னொரு பத்து வருஷத்தில் இருபது வருஷத்தில் நம்ம வந்து கம்ப்ளீட்டாக சமஸ்கிருதத்தை கொண்டு வந்து, இந்த சமஸ்கிருதம் இந்தியாவுக்கு எதுக்குயா? அது இந்திய மொழியாக கிடையாது. அதை வளர்க்குறதுக்கு பெரும்பான்மையான தொகையை செலவிடுது இந்த மத்திய அரசு. இதெல்லாம் வன்மையாக கண்டிக்கக்கூடியது. இதுக்கு நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும் துணை போகிறாங்க. எதுக்கு? அவங்களுடைய ஸ்டேட்டில் அவங்களுக்கு பணம் பற்றாக்குறையாக இருக்குது, இங்கே பணம் கிடைக்கும், அதனால் இவங்க கூட சேர்ந்து இருப்போம் அப்படின்னு சொல்லி. கல்வி நோக்கம்லாம் எவனுக்கு யாருக்கும் எதுவுமே கிடையாது. போகிற போக்க பார்த்தா இந்தியாலாம் எங்கே போய் முடிய போகுதுங்கிற ஒரு அச்சம்தான் எல்லாருக்குமே இருந்துகிட்ருக்கு. அதே மாதிரி மத்திய அரசு வந்து இங்கே கேவி, அதாவது கேந்திர வித்யாலயா அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் ஸ்கூலுங்க இருக்குது. அந்த ஸ்கூலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கணக்குப்படி நாற்பத்தொம்போது ஸ்கூல் இருக்குது. இந்திய ஆசிரியராக நூற்றி பன்னிரெண்டு பேர் இருக்கிறாங்க. சமஸ்கிருத ஆசிரியராக ஐம்பத்தி மூன்று பேர் இருக்கிறாங்க. தமிழ் இல்லை. தமிழ்நாட்டில் இருக்கிற ஸ்கூலுக்கு தமிழ் நீ கட்டாயம் வைக்கணும் அப்படின்னு சொல்ல இங்கே குரல் கொடுக்குற ஆள் கிடையாது, யாருக்குமே தெரியாது. சைலண்டாக பாட்டுக்கு நடந்துட்டு இருக்கு. இப்போ இதில் இந்த ஆசிரியர்கள்லாம் யார்? தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு இதுக்கு தமிழனுக்கு ஒரு இது கிடையாது. ஏன் நீ பாருங்க, நூற்றி பன்னிரெண்டு பேர் ஹிந்தி தெரிஞ்சவன் தான் சொல்லிக் கொடுக்க முடியும். அப்போ அது கட்டாயம் வடக்கு உள்ளவங்க தான் அதில் பணியமர்த்தப்பட முடியும். அதே மாதிரி சமஸ்கிருதம், சமஸ்கிருதம் தெரிஞ்சது யார்? ஆரியர்கள். அவங்க தான் அங்கே பணியில் இருக்க முடியும். தமிழே கிடையாது. தமிழ் ஒரு சப்ஜெக்டை கொண்டு வரணும்ல. அதனால் தமிழகத்தில் இருக்கிற கேந்திரிய வித்யாலயா எல்லா இதுலேயுமே தமிழ் ஒரு பாடமாக கட்டாயமாக கொண்டு வரணும். பஞ்சாப்கார இப்போ உஷாராயிட்டான். மும்மொழி நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து பிரச்சனை நடந்துன்னு அவங்க தமிழ்நாட்டில் என்ன நடக்குன்னு எல்லாத்தையும் பார்த்து பஞ்சாப்லேயும் இதே வேலை தான் நடந்துருக்கு. பஞ்சாபி அங்கே இல்லை, இப்போ த பஞ்சாபி கட்டாயம் வைக்கணும்னு சொல்லி அங்கே இருக்கிட்டான். இப்போ அங்கே உள்ள போர்டு கேந்திர வித்யாலயக்காரங்க சொல்லிட்டாங்க, அடுத்த அகாடமிக் இயரில் பஞ்சாபி ஒரு மொழியை நாங்கள் கொண்டு வந்துடுறோம்னு சொல்லி ப்ராமிஸ் கொடுத்துருக்குறாங்க. தமிழ்நாட்டிலையும் அது வரணும். அப்புறமா ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலையை தமிழ்நாடு பார்த்து போயிட்டுருக்குது. அதாவது தங்கை மதிவதனி அன்னைக்கு ஸ்டேஜில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அவங்க ஒரு பெரியார் கொள்கை பற்று உள்ள ஆள், ஒரு நல்ல சிறந்த பேச்சாளர், ஒரு அட்வொகேட்டு.
நீ அவங்கக்கிட்ட மோதணும்னா கருத்தியல் ரீதியாக அவங்க கேட்குற கேள்விக்கு நீ பதில் சொல்லணும். பதில் சொல்ல முடியல அப்படின்னுட்டு இந்த அர்ஜுன் சம்பத்துங்கிறவன் எழும்பி போகிறான். அங்கே அடிக்கிறதுக்கு போகிற மாதிரி போகிறான். ரெண்டு நேரம் போகிறான். நீங்கள் நல்லா அவன் இருக்கையை விட்டு எழும்பி போகிறது நீங்கள் கவனிக்கணும். அவன் ஏதோ ஒரு உள்நோக்கத்தில் தான் போகிறான் ரெண்டு நேரம். அதுக்கு அஞ்சாறு பேர் தம்பி உட்காருங்க தம்பி உட்காருங்கன்னு வக்காலத்து வாங்குறான். அந்த வடிவேல் சொல்லுவார்ல, நானும் ரவுடி தான் அப்படின்ட்டு. இது என்னப்பா என்ன நடக்குதுங்க? இதே இடத்துல ஜெயலலிதா அம்மையார் இருந்தாச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி ஆடுவீங்களா? பார்ப்போமே. அண்ணாமலை இப்படி ஆடுவாரா? அண்ணாமலை ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, மேலே என்ன அஜெண்டா கொடுக்காங்களோ அதை கீழே மக்கள்கிட்ட புகுத்துணுன்னு தலைகீழ நிற்கிறாரு. அது முடியுமா? இங்கே எல்லாம் படித்தவன் ட்ரம்பே சொல்கிறார், சவுத் இந்தியன்ஸ் நிறைய பேர் அமெரிக்கன்ஸில் இருக்காங்க, சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்காங்க, டாக்டர்ஸாக இருக்காங்க, ஹையர் ப்ரொஃபஷனலில் இருக்கிறாங்க. ஆனால் எல்லாருமே முறைப்படி விசா வாங்கி உள்ளே வந்திருக்கிறாங்க. இப்போ அவங்க நாடு கடத்தின தமிழ்காரன் எவனும் கிடையாது. ஆ கையை கட்டி காலை கட்டி பிழைப்புக்கு வழி இல்லாமல் தான் நாங்கள் போகிறோம். குஜராத்தில் உள்ளவங்க தான் அதிகமாக அங்கே இருக்கிறாங்க. குஜராத்தில் உள்ளவங்க தான் இன்னும் இருக்கிறாங்க அங்கே. அவங்க எல்லாமே இல்லீகலி இருக்கிறாங்கன்னு சொல்லி எல்லாரையும் நாடு கடத்துறதுக்கு தான் ட்ரம்ப் வந்து திட்டம் போட்டிருக்காரு. இதனால தான் நம்ம ஜி இங்கேருந்து அடிச்சு புரண்டு வந்து ஓடினது. ஏதாவது பேசலாமான்னா ஒன்றும் முடியாது அப்படின்ட்டாப்புல அவர் கொள்கையில் ரொம்ப உறு உறுதியாக இருக்கிறார். நண்பன் நண்பன், ஆனால் கொள்கைன்னு வரும்போது நான் அதில் கரெக்டாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி தான் ட்ரம்ப் சொல்கிறாரு. அடுத்தாப்புல இந்த காமாட்சி நாயுடுன்னு ஒருத்தர் தமிழை பற்றி ரொம்ப வல்கராக பேசிட்டு அலைகிறார். நான் வன்மையாக கண்டிக்கிறேன் அவரை. ஏதோ தெலுங்கர் பூமி தமிழர்லாம் ரொம்ப பேசுகிறாரு, நான் கேட்டுட்டு தான் இருக்கிறேன். தெரியும், வரலாறு தெரியுமில்ல. நீங்கள் என்னென்ன கூத்துலாம் பண்ணீங்க, தமிழர்களுக்கு எதிர்த்து நீங்கள் என்னென்னலாம் பண்ணீங்கன்னு வரலாறு இருக்குது. வரலாறு ஒரு காலம் மறைஞ்சு போகாது. அதில் நாக்கை கொஞ்சம் அடக்கி பேசணும். தொடர்ந்து தமிழ்லே படித்து தமிழ்லே மேலே வந்து வாழ்க்கை தரம் நல்லா மேம்பட இருக்கிறவர்கள் ரொம்ப பேர். ஆனால் எல்லோரும் அமெரிக்கா போய் அங்கே போய் அங்குள்ள குடியுரிமை வாங்கினோடனே அவங்களுடைய வாழ்க்கை தரம் நல்லா இருக்குன்னு உடனே அங்கேயே செட்டில் ஆயிடுறாங்க. அப்படி போனாச்சுன்னா இன்னும் போக போக நம்ம தலி தமிழர்களுடைய வாழ்வாதாரங்கள்லாம் ஒரு கேள்விக்குறியாக மாறிடும். அதே மாதிரி இன்னொரு வேண்டுகோளை நான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு வைக்கிறேன். கலைஞர் பீரியட்லலாம் வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிஞ்சு படித்து முடித்த உடனே எல்லாரும் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதியணும். அங்கு முறைப்படி அந்த இடவீடு இட ஒதுக்கீடுபடி, வயது மூப்புப்படி, சீனியாரிட்டி படி ஒரு பைசா கூட செலவு இல்லாமல் அரசு வேலைகள் அவ்வளோ இருக்கும் வந்துகிட்டே இருக்கும். அதான் டிஎம்கேனாலே ஒரு அரசு ஊழியர்கள் வந்து ஓட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், ஓட்டு வங்கி இருக்கும். இப்போ அது நிறைய குறைஞ்சிட்டு இந்த ஜெயலலிதா அம்மையார் வந்து தான் அந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸுக்கு பூட்டு போட்டது, பரீட்சை வச்சு தான் எடுப்போம் அப்படின்னு சொல்லி. அந்த பரீட்சை வச்சு எடுப்போங்கிறதுலலாம் எந்த விதமான உடன்பாடும் கிடையாது. அது முற்றிலுமே வந்து மக்களை ஏமாத்துறது.
அந்த பரீட்சையை நீங்கள் படிக்கிறதுக்கு முன்னாலே வைக்கணும். அந்த ப்ரொஃபஷனல் கல்வி ஒருத்தன் படித்து முடித்த பிறகு அவன் அந்த இன்ஜினியர்னால் இன்ஜினியர் தாங்க, டாக்டர்னா டாக்டர் தான். ஆமாம், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அது எங்கே போனாலும் எல்லா இடத்துலையும் சட்டம் ஒன்று தான். அதனால் திரும்பியும் அந்த முறையை நீங்கள் அமல்படுத்தணும். அவங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்து எல்லாரையுமே எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிய சொல்லி அந்த முடித்த வருஷத்தின்படி வயது அடிப்படையில் நீங்கள் கொஞ்சம் வேலைகளை கொடுத்தீங்கன்னா நம்ம தமிழர்களுடைய இளைஞர்களுடைய வாழ்வு மலரும். இப்போ நிறைய பாருங்கள், வயசாயிட்டு வேலை இல்லை அப்படின்னு சொல்லி உட்காந்துட்டு இருக்கான். அவன் வாழ்க்கையில் அவன் என்னைக்கு கல்யாணம் கட்டி என்னைக்கு அவன் குடும்பம் நடத்தி அவன் எப்படி அவனுக்கு ஒரு வாழ்வான வாழ்வு எப்படி வரும், அதை கொஞ்சம் கருத்தில் கொண்டு தமிழக மாண்பு மிகு முதல்வர் அவர்கள் இந்த எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிஞ்சு அந்த எம்ப்ளாய்மெண்ட் அடிப்படையில் கொஞ்சம் வேலை போடுமாறு உங்களை தாழ்மையோடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.